கசடுங்கிறது அதுலயும் வருது. வினோபா பாவைக்கு காந்தியடிகளை ரொம்ப பிடிக்கும். சபர்மதி ஆசிரம்னு ஒன்று தொடங்கின அடுத்த நிமிஷம் முதல் மாணாக்கனா வினோபா போயிட்டாரு. ஏழு வயதுலயே பிரம்மச்சரியம் எடுத்தாச்சு. கல்யாணங்களுக்கு போறதில்ல, பெரிய விருந்துகள் எல்லாம் சாப்பிட்றதில்ல, எல்லாம் தான். அப்படிப்பட்ட வினோபா போய் சபர்மதி ஆசிரமத்தில் அமர்ந்த போது காந்தியடிகள் சமைக்க பிடிக்கும். காந்தியடிகள் அன்னைக்கு சமைக்கிறார். பரிமாறுறாங்க. பரிமாறினா பாவக்காய் பொரியல் பரிமாறினாங்களாம். வினோபாக்கு காந்தியடிகளை பிடிக்கும், பாவக்காய் பிடிக்காது. காந்தியடிகள் பரிமாறிட்டு போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல வினோபாக்கு. அடுத்த நிமிஷம் அந்த பாவக்காய் பொரியலை அள்ளி அப்படியே முழுங்கிட்டாரு. திரும்பி பார்த்த காந்தியடிகள், ஐயோ உனக்கு ரொம்ப பிடிக்குமான்னு மறுபடியும் கொண்டு வந்து வச்சுட்டாரு. ஃபைன். வினோபா ரொம்ப அழகா சொல்றாரு, அது வரைக்கும் துறவரம் அப்படின்னா விரும்பினதை விடுறதுதான் துறவரம்னு நினைச்சேன், பிடிக்காததை ஏத்துக்கிறது அதை விட பெரிய துறவரம்னு அப்புறம் தான் புரிஞ்சுது. கொஞ்சம் அந்த பொறுப்பை ஏத்துக்கோங்க, குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இட்லியே கிடைக்காத ஊர்ல இட்லிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லிக் கொடுங்க. பட்னி கிடக்கிறது அப்படிங்கிறது பிடிக்காததை நகர்த்தது பேர் பட்னி இல்லை, கிடைக்காம போயிடுமோங்கிற அபாயம் என்னன்னு சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொன்னா. ஏன்னா அம்மா தான் ருசியை காமிக்கணும். ஏன்னா அம்மா பல்லியை பார்த்து ஐயோ பல்லி அப்படின்னா குழந்தையும் ஐயோ பல்லிங்கும், ஹை பல்லி அப்படின்னா ஹை பல்லின்னு சொல்லும். அம்மா தான் சொல்லிக் கொடுக்கணும். எதை பார்த்து அருவருப்பு காமிக்கிறீங்களோ அதெல்லாம் அருவருப்பு, எதை பார்த்து சந்தோஷம் காமிக்கிறீங்களோ அதெல்லாம் சந்தோஷம். ஏன்னா கணவன் மனைவியா இருக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லைப்பா, அப்பா அம்மாவா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம், ரொம்ப கஷ்டமான காரியம். பெரும்பாலும் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்பா அம்மாவா தான் நம்ம தீர்த்துக்கிறோம். அங்கதான் அடுத்த பிரச்சனை. அதனாலதான் குழந்தைங்க முன்னால கேவலமான வார்த்தைகள்லாம் அப்படி பொங்கி பொங்கி நமக்கு வர்றதுக்கு காரணம். உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுன்னு குழந்தைய தூது அனுப்புறது எல்லாமே அதனால. வீட்டுக்குள்ள புதிய பாடத்திட்டத்தை கொண்டு வரலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது வாங்கி கொடுக்குற செல்போன்ல இல்லை, சந்தோஷங்கிறது பாவாடை சட்டையில இல்லை, சந்தோஷம் அப்படிங்கிறது கேட்ட உணவு வாங்கி கொடுக்கறது இல்லை, சந்தோஷங்கிறது வாங்கி கொடுக்குற விஷயமே இல்லை. சந்தோஷம் அப்படின்னா உள் மனசுல பிடிச்சவங்களோட ஒரு நிமிஷம் ஒன்னா உட்கார்ற பாக்கியம் கிடைச்சது இல்லையா, அது சந்தோஷம். அந்த நிமித்தம் சந்தோஷம். வாழ சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு. வாழ வகையறியாம நாம போனதுக்கு அப்புறம் குழந்தைங்களை வாழ வழி இல்லாம நாமெல்லாம் கிளம்பி போயிருவோம், ஆனந்தமா கிளம்பி போயிருவோம். முப்பதாவது வயசுல குழந்தைங்களுக்கு பிபியும் சுகரும் எல்லாம் வரும்போது யாருக்கு என்ன வளர்த்துருக்கோம் குழந்தைய? நான் வரும்போது கூட சொன்னேன், எங்க வீட்டு பூனை பூனைக்குட்டியை பூனைக்குட்டியா மட்டும்தான் வளர்க்குது, நாய் நாய்க்குட்டியா மட்டும்தான் வளர்க்குது. எல்லாம் அதது தன்மையிலேருந்து எந்த மாற்றமும் இல்லாம அப்படிதான் வளருது. இன்னி தேதிக்கும் வேப்பம் விதையை போட்டா வேப்ப மரம் தான் வருது, ஆலம் விதையை போட்டா ஆலமரம் தான் வருது, அரச மரம்னா அரச மரம் விதையை தான் போடணும். உங்களுக்கு நாய்க்குடை வரணும் அப்படின்னா காளான்னா காளான் தான் வரணும். ஆனா நாம மட்டும் ஏன்பா பேருக்கு ஏத்த மாதிரி விதம் விதமா முளைச்சு முளைச்சு வந்துட்டு இருக்கோம்.
என்ன பிரச்சனையை நம்மளால அனுசரிக்க முடியாம போயிடுச்சு. வகுப்பறையை விட்டு கல்வியை வெளியில கொண்டு வரலாம். அது கசடில்லாத கல்வியா இருக்கிறது நாம முடிவு பண்ணலாம். வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா வாசல்ல போய் வரவேற்கிறத குழந்தைக்கு நாம சொல்லிக் கொடுக்கலாம். கிளம்பி போறாங்கன்னா வாசல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வரதை நாம சொல்லிக் கொடுக்கலாம். வீட்டினுடைய வரவேற்பறையில தொலைக்காட்சி பெட்டி இருந்துன்னா தயவு செஞ்சு அதை உள்ள கொண்டு போய் வச்சிடலாம். அது அந்தரங்கமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. வீட்டுக்கு ஒரு நபர் வரும்போது அவரும் நானும் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா அவர் அவர் வீட்லயே பார்ப்பாரு. வீட்டுல இருக்கக்கூடிய கல்வியில கசடுகளை தவிர வேற எதுவும் இல்லை.